Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான தகவல், இது வந்து மிக முக்கியமான தகவல். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸும் இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த ஸ்கூலை வந்து மெர்ஜ் பண்ணுற ஒரு இன்ஃபர்மேஷன் இது. இது மாதிரி மெர்ஜ் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலி இடங்கள் வந்து ரொம்ப வந்து மிக குறைவாயிடும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மாணவர்கள் எண்ணிக்கை வந்து இல்லாத பட்சத்தில் ஸ்கூல்கள் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி இந்த சொல்ல வீடியோ கூடாது. இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸுமே இது இப்போ வந்து ப்ராசஸ் நடக்குது. ஏன்னா இந்த இன்பிட்வீன் டைமில் இந்த மார்ச் ஏப்ரல் மேல பண்ணால் கரெக்டாக அவங்க ஜூன் வந்து ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து அந்த ஒரு ஷெட்யூல் வரணும் அப்படின்றதுக்காக அந்த ஒர்க்கை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வருது, என்னென்ன ஊர் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து high school, higher secondary, middle, primary school, grade. ஓகேவா? இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சாங்ஷன்டு எது வந்து எப்படி வந்து சாங்ஷன் அப்படின்னா 1 to 5 30 students per கிளாஸில் இருக்கணும். அதேமாதிரி 6 to 8, அதேமாதிரி 9 10க்கும் 11 12க்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்கூல் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைமரி ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 150, மிடில் ஸ்கூல் 255. ஓகேவா? அது ஸ்கூல் டீட்டெயில்ஸுமே கீழே கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் நேமு, அதோட பிளாக் என்ன, ஸ்டூடெண்ட்ஸு அட்மிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? Admitted total students sanctioned admitted sanction 150, ஆனால் அட்மிட் வந்து 8 தான். அப்போ ஓவரால் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 5% தான். ஓகேங்களா? அந்த மாதிரி சாங்ஷன் ஆகினதும் ப்ளஸ்ஸு அவங்க அட்மிட் ஆன்றதையும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்து லோவாக இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? அந்த ஸ்கூலெல்லாம் மத்தி செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிடில் ஸ்கூல், இது லிஸ்ட் ஆஃப் மிடில் ஸ்கூலோடது. ஸோ டோட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அட்மிட்டட் 58, சாங்ஷன் 255 அட்மிஷனோடது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்லாம் வந்து எந்தெந்த பிளாக்கோடு அவங்க மெர்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற தகவலையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இது நம்ம டீட்டெயிலாக தெரியும்னா அந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் நான் அங்கே நம்மளுக்கு வந்து என்னென்ன ஊர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இதில் வந்து கிலோமீட்டரு, 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர்ஸ் அப்படின்ற சரௌண்டிங்கில் வேறு என்ன ஸ்கூல் இருக்குது அப்படின்றத total student strength after merging அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லி டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெர்ஜ் பண்ணதுக்கப்புறம் டோட்டல் டீச்சர்ஸ் வந்து 6. ஓகே, இப்போ என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக அதனால வந்து நம்மளுக்கு குறையும். அதே மாதிரி இப்போ டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் 8, டோட்டல் டீச்சர்ஸ் வந்து 2. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 31 2. ஓகேவா? நம்பர் ஆஃப் டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத ஒரு தகவல் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிடில் ஸ்கூலுக்கு மட்டும் கிடையாது, 6th 10th வரைக்கும், அதே மாதிரி 11th 12த்துக்கும் இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் வைஸுமே வந்து இப்போ பண்ணுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா காலி இடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நம்மளுக்கு டவுன் ஆகும். ஓகே, டோட்டலாக வந்து இது ஃபுல்லுமே அதை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் ஹெச்எம் not added. ஓகேங்களா? அதே மாதிரி additional teachers is not added பார்த்தீங்களா? இப்போ எந்த ஸ்கூல் அப்படின்னா நம்மளுக்கு பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஆட் பண்ண முடியாது. ஏன்னா எந்த ரேஷியோவில் இருக்குது அப்படின்னு அவங்க கொடுத்துட்டு ஆட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து ப்ராப்பராக இப்போ ஒரு ஸ்கூல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துக்குலாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தகுந்த மாதிரி நம்ம ஸ்டாஃப் வந்து செலக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அடிஷ்னல் டீச்சர்ஸ் not added. ஓகேவா? ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. List of not merged school ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெர்ஜ் பண்ணாத முடியாத ஸ்கூலையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் பாருங்கள். டோட்டல் சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் வந்து சர்ப்ளஸ் டீச்சர் 36, ஹெட் மாஸ்டர் வந்து 23, டீச்சர்ஸ் வந்து 13. Block wise surplus teachers split பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் வேணும் அப்படின்ற. டோட்டலு ஹெச்எம்மு செகண்ட் கிரேட் டீச்சர் அழகாக வந்து கீழே வந்து மேப் போட்டு லைவ் பார் டயக்ராம் போட்டு வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஹெட்மாஸ்டரோட வேக்கன்சி பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹெட்மாஸ்டரோட வேக்கன்சி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வைஸ் டீச்சர்ஸ் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? டீச்சர்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸுமே நடக்குது. இது ஒரு நம்ம சிம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவல் நினைக்கிறேன். பயனுள்ள தகவல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கூட அப்புறம் ஒவ்வொரு வீடியோ வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.